ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சேவிங் ஆர்டர் இருக்குமா? போன வாரம் யாரையுமே சேவ் பண்ணல, இந்த வாரம் சேவிங் ஆர்டர் இருக்கும். அது யார் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் விஜய் விஷாலோட தற்போதைய நிலைமை என்னதான் ஆகியிருக்கு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ போன வாரம் no nominee no saving order. Okay, அந்த ரீதியிலே சேவிங்கே பண்ணல விஜய் சேதுபதி, டேரெக்டாக வந்து எலிமினேஷனுக்கு போயிட்டார். ஸோ இந்த வாரம் வந்து டெஃபினெட்லி ஒரு டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்குது. அப்போ தான் கால்குலேஷன் கரெக்டாக இருக்கும்ன்றது காரணத்தால் டபுள் எலிமினேஷன் இருக்கும். இதில் சேவிங் ஆர்டர் எப்படி இருக்க போகுது, சேவ் பண்ணுவாரா மாட்டாரான்ற பல கேள்வி இருக்குல்ல. கண்டிப்பாக ஓட்டுப்படி போனால், ஓட்டுப்படி கணக்கு எடுத்துகிட்டு போனால் ஸோ ஜாக்லினை தான் ஃபஸ்ட்டு சேவ்டு பண்ணோம். அரங்கை அதிர்ற அளவுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் ஃபஸ்ட்டு சேவ்டு ஜாக்லினா இருந்தால். ஏன்னா அவங்க வந்து பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே போகிறாங்க. பட் இந்த வாரம் அவங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்கும் இருக்குது, இல்லைன்னுலாம் நான் சொல்ல முடியாது. பட் அந்த முத்துவை கலாய்க்கிறன்ற பேரில் இவங்க பேசுறது வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது. எனக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அந்த ஒரு ட்ராபேக் இருக்குது. மற்றபடி so she is playing very really good game அப்படின்றதான் இப்போ. ஆனால் அதை அழகாக அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக, அப்ரிஷியேட் இது பண்ணுற விதமாக சேவ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களே ஃபீல் பண்ணி சொல்கிற அளவுக்கு பேசியிருந்தாங்க. எனக்கு எந்த விதமான அப்ரிஷியேஷனும் கிடைக்கல, எந்த விதமான பாராட்டுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு. போன வாரம் கிடைச்சது, நான் இல்லைன்னு சொல்ல. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் கிடைச்சா அவங்களுக்கும் ஒரு விதமான பூஸ்டாக இருக்கும் அப்படின்றது தான். ஆனால் சேவ் பண்ணுவாங்களா? மாட்டாங்க. ஓட்டுப்படி போனால் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு சேவ் ஆகணும், ஆனால் மாட்டாங்க. எனக்கு என்னமோ விஜய் விஷால் இருக்கார்ல, அவரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி ஒரு பூஸ்ட் கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் விஷால் நேற்று நைட்டுலாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் தன்னன் தனிமையாக உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக உட்காந்துட்டு இருந்தார். ஓகே, அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மற்றவங்க சொல்றது கூட அவர் பெருசாக எடுத்துக்கல. பட் அதில் இனியா அந்த நேகான்ற பொண்ணு வந்து சொல்லுச்சுல, போன நாலு பாயிண்ட்டுமே ஆணி அடிச்சால் போல விஷாலோட தலையில ஏறிடுச்சு. ஒவ்வொன்றுமே என்டர்டெயின்மெண்ட்டு கிடையாது, நீ என்டர்டெயின்மெண்ட் என்ன பண்ணுறன்றதா இருக்கட்டும். அடுத்து வந்து நீ போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லி சாரி கேட்டியா, கடைசி வரையும் அந்த சுச்சுவேஷன் என்ன வார்த்தையை பயன்படுத்துறேன்னு சொல்லி சாரி கேட்கல, அது ரெண்டாவது பட்சம். இதுவாக இருக்கட்டும், தர்ஷிகாவோட கேமை கெடுத்தது நீ தான் அப்படின்றதா இருக்கட்டும், கேப்டன்சி பயஸ்டுன்ற மாதிரி ஒட்டுமொத்த எல்லாத்தையுமே போட்டு அடி அடின்னு அடிச்சதுக்கப்புறம் பையன் ஒரு மாதிரி செதறிட்டா போல, ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அதை தப்பை ரியலைஸ் பண்ணால் ஓகே, எனக்கு தப்பை உணர்ந்து ரியலைஸ் பண்ணிட்டா எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் நேற்று முத்துக்குமார் போய் அட்வைஸ் பண்ணார், அருண் அட்வைஸ் பண்ணார், நிறைய பேர் தீபக்லேருந்து அந்த வீட்டில் ஒட்டுமொத்த பேர்கிட்டையும் போயிட்டு இதை பேசி அட்வைஸ் வாங்கிட்டார். அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல, மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு போல, நம்ம இப்படி பண்ணது தப்பாயிருச்சோ இதுவாயிருச்சோன்ற மாதிரி அந்த உறுத்துதல் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். தனிமையாக உட்காந்துட்டு எதுவுமே பண்ணாமல் ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு இதுவாக ஆயிடுச்சு போல அவருக்கு. ஏகப்பட்ட குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கு. போற போக்கு பார்த்தா பணப்பட்டி எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த நிலைமையில தான் விஜய் விஷால் இருக்கு. ஒரு பக்கம் வந்து முத்துக்குமாரே சொல்லியிருக்காரு, இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பணப்பொட்டியை விஜய் விஷால் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட பிரகாசமா இருக்கு, அதிகமா இருக்குன்ற மாதிரி பேசியிருப்பாங்க இல்லையா. இந்த சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி தான் சொல்றாங்க.
ஸோ தெரில. அதனால் என்ன பண்ணுவோம், ரொம்ப டவுனாக இருக்கான் விஜய் விஷால். ஸோ அவனை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எதனா பண்ணனா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி உட்கார வைப்போம். அவனுக்கு ஒரு விதமான கான்ஃபிடென்ட் கொடுப்பாங்க, கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதனால் அவன் அடுத்த கட்டத்துக்கு நல்லா போவான்ற மாதிரி பண்ணாலும் பண்ணுவாங்க மக்களே. எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, அது அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜே ஷா பயங்கரமாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் நிறைய சீக்ரெட்ஸ், பிக் பாஸோட சீக்ரெட்ஸ்லாம் ரிவீல் பண்ணுறேன்ற பேரில் டாக்ஸ் are going on, இந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் டைட்டில் வினர் ஆக போகிறாங்க, டஃப்பாக டாப் த்ரீல இந்த மூணு பேர் தான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் தீபக் இந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் கேள்விப்பட்டதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வைரலாக போயிட்டு இருக்கு. அதை போய் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுங்க. அதையும் இங்கே ஒரு பக்கம் கன்வே பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து பவித்ரா கிட்ட ஒரு பக்கம் வந்து ராணுவ கேட்டார், உங்களுக்கு எந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வரும், எந்த மாதிரி பர்சன் வேணும் அப்படின்னும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜாக்லின் மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவன் ஜாக்லின் வந்து பயங்கர என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க, ஃபன் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ற மாதிரி அந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜாக்லின் கிட்ட. அவள் என்ன வேணாலும் அந்த ஒரு மோட்டிவேட் பண்ணிருப்பா, நமக்காக நிற்பா இல்லை, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பற்றி பேசியிருப்பாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜே இது சௌந்தர்யா பிடிச்சி கலாச்சிட்டு இருப்பாங்க. சௌந்தர்யாவும் அவங்க அப்பா மேட்டர் இருக்கு இல்லையா, தலைகீழ நிற்பார் இல்லையா, அந்த தலைகீழ நிற்கிறத பற்றி அவங்க சௌந்தர்யா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதில் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டாரு, டவர் பார்க் இருக்குல்ல, அண்ணா நகர் டவர் பார்க் தானே, டவர் பார்க்கில் போயிட்டு அவங்க அப்பா அந்த மாதிரி நின்று இருக்காராம். கூட அவங்க ஃப்ரெண்டும் போய் நின்று அவருக்கு ஏதோ கழுத்துக்கு சுளுக்கு எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போன செக்மெண்ட்டு இதெல்லாம் சொல்லி பயங்கரமாக கலாச்சிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அதில் சௌந்தர்யா வந்து என்ன நடந்தே தெரியாமல் வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் it was nice அப்படின்றது தான். பட் இன்னைக்கு லைவ் இன்னைக்கு பெருசாக கண்டென்ட் எதுவுமே இல்லை. இதே ஃபேமிலி வீக்கில் இந்த ஃபேமிலி வீக் இல்லாமல் வேற எதனா கண்டென்ட் இருந்ததுன்னு வச்சுங்களேன், வச்சு இந்த இன்னைக்கு எபிசோடில் நிறைய வன்மங்கள், நிறைய உண்மைகள் எல்லாமே கொட்டோ கொட்டுன்னு கொட்டியிருப்பாங்க. இது ஃபேமிலி வீக்குன்றதால எல்லாரும் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டை எடுத்துகிட்டு போனது தான் குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.